நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அறிவும் பணமும் ஒன்று சேரப்போகிறது. அதனால் கிடைக்கப் போகின்ற பலன்கள் ஏராளம். பங்கு, பயணம், பணம் இந்த மூன்றால் மண், பொன், பெண் என மூன்றும் கிடைக்கும் அதிர்ஷ்டம் யாருக்கு? துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ அதை பத்தி தான் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் குருவானுடைய பேச்சினுடைய பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கல நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் ஆப்ஷன் மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் கிடைக்காத ஒரு விஷயம் காலம் மாறும் பொழுது கைக்கு வரும், தன்னை போல் நடக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் தான் உங்களுக்கு நடக்க போகுது. காரணம், மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் மோட்சஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல குருவானுடைய பயிற்சி நடைபெற்று இருக்குது. குருவான் மே ஒன்றாம் தேதி மேஷ ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறார். அப்படி மாறி இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கேதுவுக்கு கிடைக்குது. அது நடக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியான உங்களுக்கு பனிரெண்டாம் வீடு. ஸோ இந்த பனிரெண்டாம் வீட்டுல இந்த ஒரு அதிரடி நிகழ்வு மாற்றம் உங்களுக்கு நடைபெற போகிறது. பனிரெண்டுல இருக்கக்கூடிய கேதுவை குருவான் பார்க்கிறார். மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய, அறிவுக்கு காரகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானை தனக்காரகன், பணத்திற்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டிலிருந்து பார்க்க போகிறார். சோ இதனால உங்களுக்கு கிடைக்க போகின்ற பலன்கள் என்ன? அதுவும் குறிப்பா பன்னிரெண்டாம் வீட்டுல நடக்குது. லாபம் முதல்ல மூன்று விஷயத்துல நடக்குது, நிச்சயமா கிடைக்குது உங்களுக்கு. அதுல முதலாவதாக கிடைக்கக்கூடியது வீடு. வீடுன்ற ஒரு விஷயம், வீடு கட்டலை, வீடு வாங்க முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, அது ஒரு லட்சியமாக இருந்தால் வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகம் இந்த குரு மற்றும் கேது தொடர்பால் உங்களுக்கு ஏற்படும் நிச்சயமான முறையில. அது உங்களுடைய சொந்த உழைப்பா இருக்கலாம், அல்லது ஒரு பூர்வீக சொத்துக்காக நீங்க ஸ்டெப் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, பூர்வீக சொத்து கைக்கு இன்னும் வரல அப்படின்னு அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வீடா கூட அது இருக்கலாம். ஸோ வீடுன்ற ஒரு விஷயத்துல திருப்தியும் நன்மையும் லாபமும் நிச்சயம் உண்டு. இரண்டாவது, வெளிநாடு அல்லது மாமியார் வீடு. ஸோ வெளிநாடு சம்பந்தமான முயற்சிக்கு முயன்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், வெளி மாநிலத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க, அதே போல பெண்களுக்கு திருமணம் நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் லொக்கேஷன் மாறுறது அப்படின்றது கண்டிப்பா நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தபடி ஒரு நல்ல விதத்துல நடக்க போகுதுங்க. ஸோ இதை நீங்க தாராளம் பயன்படுத்தி. மூன்றாவது விஷயம், வழக்குகளுடைய முடிவு கண்டிப்பா நடக்க போகுது. பல வருடமா இழுத்து வந்த வழக்கு பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். திருமண வாழ்க்கை தவறான ஒரு நபரை வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுத்து போராடி கொண்டிருப்பவர்களுக்கு அந்த போராட்டத்தினுடைய முடிவு இந்த ஒரு தருணத்துல கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட முடிவு, வழக்கினுடைய முடிவு, தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இந்த ஒரு தருணத்துல முடியும். அதுக்கு காரணம் சொத்தா இருக்கலாம், அல்லது திருமண வாழ்க்கையா இருக்கலாம், வேற எந்த ஒரு காரணங்களுக்காக கூட அந்த வழக்குகள் நடக்கலாம், பிரச்சனை நடக்கலாம். ஸோ அந்த பிரச்சனையுடைய முடிவு கண்டிப்பா தீர்வு உண்டு இந்த ஒரு தருணத்துல. ஸோ இந்த மூன்று விஷயம் கண்டிப்பா நடக்குங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மேலும் பனிரெண்டாம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானம் மோட்சஸ்தானம். அப்படி பார்க்கின்ற பொழுது கண்டிப்பா பங்கு, ஷேர், ஒரு தொழில் ரீதியான ஒரு பிரிவு ஏற்படும். இது வரைக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி தொழில் பண்ணியிருப்பீங்க, உங்களை கொஞ்சம் ஏமாத்தி இருக்கலாம் துரோகிகள் அல்லது விரோதிகள். ஸோ தொழில் ரீதியாக மற்றும் வேலை ரீதியாக கூடிய விரோதிகளையும் துரோகிகளையும் வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார் இந்த குருவும் கேது. அதனுடைய அடிப்படையில தொழில் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு, பிரியறதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ உங்களுடைய பங்கு உங்களுடைய கைக்கு வரும். அந்த பங்குக்காக, ஷேருக்காக நீங்க போராடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஆனா நல்லபடியா அந்த பணமானது கைக்கு வந்து சேரும், அது எந்த விதமான பாதகமும் இல்லை. மேலும் அது வெளிநாட்டு தொடர்பா இருக்கலாம், வெளிநாட்டு தொழிலா இருக்கலாம், எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் பங்குன்றது ஷேருன்றது இந்த ஒரு தருணத்துல நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு லாபமான முறையில கிடைக்கும். அடுத்து பயணம். பன்னிரெண்டாம் வீடுன்றது பயணத்தையும் குறிக்கும். ஸோ அதிகப்படியான வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம், வெளி மாநிலங்கள் பயணம்ன்றது அதிகப்படியா நீங்க எதிர்பாராதமாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனா அந்த பயணத்தின் வாயிலாக நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும் ஒரு வேலை மாதிரி முன்னேற்றமும் கண்டிப்பா உண்டு. அந்த பயணத்தின் வாயிலாக எதிர்பாராத புதிய ஒரு துணை உங்களுக்கு கிடைக்கும். அது நட்பா இருக்கலாம், அல்லது வேறு சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கை துணை பயணத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். நீங்க மாறக்கூடிய இடத்தின் மூலமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு, பயன்படுத்திக்கங்க. ஸோ திருமணம் ஆகாதவர்கள் இந்த ஒரு சான்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் பணம். ஸோ இந்த பணத்தின் வாயிலாக கண்டிப்பா பணம் கிடைக்கக்கூடிய யோக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா தனக்காரகன் எட்டுல இருந்து பாக்குறாரு இல்லையா? ஸோ மறைமுகமான வேலை தொழில், அந்த மறைமுகமான வேலை தொழில் ரீதியாக எதிர்பார்க்காத தன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது கமிஷன் அடிப்படையில் ஒரு வியாபாரம் பண்றீங்க, கமிஷன் அடிப்படையில் புரோக்கர் கமிஷன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு பண ஷேர் வருது. ஸோ அப்படிப்பட்ட வரு வரத்தை நீங்க பணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது இந்த ஒரு காரணத்துல கிடைக்குங்க. ஸோ அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, நீங்க பயன்படுத்திக்கங்க. அதுக்கடுத்து மண், பொன், பெண் இந்த மூன்றுமே கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஸோ நில யோகம் மற்றும் திருமண யோகங்கள் மற்றும் கண்டிப்பா பொன் யோகம்ன்றது நகை வாங்கக்கூடிய யோகமும், பரம்பரை நகையோ அல்லது புதிய தங்க நகை வாங்கக்கூடிய பாக்கியமும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு கைகுடி வருது இந்த குரு கேது இணைவாள். மேலும் இந்த பனிரெண்டாம் வீடுன்றது நான் மோட்சஸ்தானம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனுடைய அடிப்படையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், முன்னோர்களுடைய, வயதானவர்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை கவனம் கூடுதல் செலுத்த வேண்டிய அவசியமாக இருக்குது இந்த ஒரு காலகட்டத்தில். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பரம்பரை சொத்து, பரம்பரை நகை அப்படின்றது இந்த உதாரணத்துல சுமூகமாக உங்களுக்கு முடிவுக்கு வரும். அந்த சொத்துக்களுடைய பிரச்சனை வந்து சுமூகமாக உங்களுக்கு முடிவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய துளாராசியில பிறந்தவங்களுக்கும் சரி, அல்லது கல்வித்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் சம்பள உயர்வும் ப்ரொமோஷனும் நிச்சயமான முறையில் இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வியாபாரம், வெளியூருக்கு சென்று வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பும் யோகமும் ஏற்படும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்கள், துளாராசியில படிக்கக்கூடிய மாணவர்கள், நீங்க எந்த துறையை சார்ந்து நீங்கள் படித்தாலும் சரி, நீங்க ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறது அல்லது பாட்டி தாத்தா வீட்டில் போய் படிக்கிற ஒரு நிகழ்வு, ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உருவாகும். அதுவும் உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே. சில பேருக்கு படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஸோ அதையும் நீங்க தாராளமா நீங்க பயன்படுத்திங்க. அதனால தான் நான் பதிவினுடைய முதல் தொடக்கத்தை சொன்னேன், அறிவும் பணமும் ஒன்று சேரக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஸோ படித்துக்கொண்டே வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பல பேருக்கு துளாராசியில் பிறந்த பல பேருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை இந்த கேது பகவான் குருவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் உயர்கல்விக்காக வெளி மாநிலங்களோ அல்லது வெளிநாடு சென்று படிப்பீர்கள். அப்படி படிக்கின்ற பொழுது வேலையும் பார்த்து கொண்டு படிப்பும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அது உங்களை அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு எடுத்துச் செல்லும் நிச்சயமான முறையில். அப்படி குரு கேது இணைவின் மூலமாக பல விதத்தில் உங்களை பக்குவப்படுத்தி உயர்த்தப் போகிறார்கள். மேலும் பல வழக்குகள் முடிவுக்கு வரப்போகிறது. அதனால் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட்டு நிச்சயமான மன நிம்மதின்றது உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அதே போல துரோகிகளையும் விரோதிகளையும் வெளிச்சம் போட்டு காட்டி உங்களை தனித்துவமாக ஜெயிக்க வைக்க போகிறார்கள் இந்த குருவும் கேதுவும். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை, இந்த ஒரு சூழ்நிலையை நீங்க தவறாம பயன்படுத்திங்க. மேலும் நண்பர்களை, பயணத்தின் போது உங்களுடைய பாதங்களை, கால்களை கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அது மட்டும்தான், மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் துலா ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலன்களை பற்றி பார்த்தது. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல்ன்ற ஆப்ஷன் தெரியும், மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.